வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். வாங்க, நம்ம இன்னைக்கு புது இன்ஸ்டாலேஷன் ஒன்று பண்ணி கொடுத்துருந்தோம். 200 அடி ஆழத்துக்கு வந்து 2 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோக்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து borewell, கிணறு, விவசாயிங்களுக்கு, வணிகத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக தெரியும். நம்ம சேனலில் எவ்வளோ நாள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோல உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் பக்கத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து செங்கல் சூளையில் வந்து இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த செங்கல் சூளையில் வந்து பார்த்தீங்கன்னா 200 அடி ஆழ borewell, 200 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 HP solar water pump போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். 1.25 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தியிருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் போட்டு பயன்படுத்தியிருந்தோம். லோ லைட்டிங்லையுமே மோனோபெர்க் பேனல் என்ன செய்யணும், நல்ல அவுட்புட் கொடுக்கும், பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அது போக நம்ம இங்கே பயன்படுத்தியிருந்த பம்ப் பார்த்தீங்கன்னா மோட்டர் அண்ட் பம்ப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோரமோடது PMSM technology 4 motor. இந்த பம்ப் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டியும் அதிகப்படியான உழைப்பும் இருக்கும். இதுக்கு 3 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல் ஆனது. எஸ்எஸ் மோட்டரில் வந்து இம்பல்லரு, ரோட்ரு எல்லாமே ஃபுல்லி எஸ்எஸ்ல ஆனது. அது போக இங்கே கொடுத்துருக்கிற டிரைவ் வந்து ஸ்பெஷல் என்னன்னா 3 வருஷம் வாரண்டி. அது போக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து mobile on off, dry run protection எல்லாமே இன்பில்டாகி வந்துடும். நாங்கள் எல்லா இன்ஸ்டாலேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா லைட்டிங் அரெஸ்ட் கம்பல்சரியாக கொடுத்துருவோம். எர்த்திங் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம். ஷீட் மேலே இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். நார்மலாக இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஹைலி எலிவேட்டட் solar போட்டு, ஹைலி எலிவேட்டர் போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணிடுவோம். ஹைலி எலிவேட்டர்னா நல்ல உயரமான ஸ்ட்ரக்சரை போட்டு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருப்போம். 200 அடியிலேருந்து 2 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். இது நார்மலாக நல்ல க்ளவுடியான டயத்தில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணது. ஸோ இந்த க்ளவுடியான டயத்துலையுமே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்குங்கிறத பாருங்கள். க்ளவுடிங்கிறது எப்படிங்கிறத நீங்கள் வீடியோலேயே பார்த்தாலே தெரியும். ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுனா கரெக்டாக இருக்கும், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி உங்களுக்கு solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். ஒன் டேல இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்போம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக நாங்கள் எங்களோட solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் அந்த சைட்டை விசிட் பண்ணிட்டு கூட எங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம், உங்களை எங்கள் சைட்டுக்கு வர வைக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போக உங்களுக்கு ஒரு விவசாயிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்பில் இல்லாட்டா உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிக்கு கொடுங்க. ஆயில் மோட்ரு, பூந்தோட்ட சர்வீஸு, ஃப்ரீ கரண்ட் இல்லாமல் விவசாயம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிரயோஜனம்.